மகா காளேஸ்வரர் திருக்கோயில் விழுப்புரம் மாவட்டம் இரும்பை என்னும் இடத்தில் அருள்மிகு மகா காளேஸ்வரர் திருக்கோயில் அமைந்துள்ளது. இந்த கோயில் சுமார் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமையான கோயிலாகும். இத்தல இறைவன் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். கருவறையில் லிங்கம் மூன்று பாகங்களாக பிளந்து மூன்று முகங்களுடன் காணப்படுகிறது. இம்மூன்று பாகங்களையும் ஒரு பட்டயத்தில் கட்டி வைத்து பூஜை செய்து வருகின்றனர். இம்முகங்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு ஆகிய மும்மூர்த்திகளையும் குறிப்பதாக சொல்லப்படுகிறது. சிவனின் தேவார பாடலால் பெற்ற இருநூற்று எழுபத்தி நான்கு சிவாலயங்களில் இருநூற்று அறுபத்தி ஐந்தாவது தேவார தலமாக உள்ளது. இக்கோயிலில் புன்னை மரம் தலவிருட்சமாக உள்ளது. சோழ மன்னர்கள் காலத்தில் நன்கு சீரமைத்து கட்டப்பட்டது. இந்த கோயிலின் இறைவனான சிவபெருமானின் மூலவர் லிங்கம் மகா காளேஸ்வரர் என்றும் உற்சவர் திருமேனி சந்திரசேகரர் என்றும் அழைக்கப்படுகிறது. அம்பாள் குயில்மொழி நாயகி, மதுரை சுந்தர நாயகி என்கின்ற பெயரில் அழைக்கப்படுகிறார். புராண காலத்தில் இந்த ஊர் திரு இரும்பை மாகாளம் என அழைக்கப்பட்டது. இரும்பன், இரும்பாசுரன் ஆகிய இரண்டு அசுரர்களை மகாகாளி வடிவமெடுத்து வதம் புரிந்த பார்வதி தேவிக்கு ஏற்பட்ட பிரம்மஹத்தி தோஷம் விலக இந்த தலத்தில் வந்து சிவபெருமானை வழிபட்ட போது அந்த தோஷம் நீங்கியதாக ஐதீகம். மகாகாலர் என்கின்ற முனிவர் இக்கோயிலின் லிங்கத்தை ஸ்தாபித்தவர் என்பதால் அவரின் பெயராலேயே மகாகாளேஸ்வரர் என்று இக்கோயிலின் இறைவன் அழைக்கப்படுகிறார். முற்காலத்தில் இவ்வூரில் தங்கி தவம் புரிந்து வந்த கடுவெளி சித்திரன் கடுந்தவத்தின் ஆற்றல் காரணமாக இவ்வூரில் மழைப்பொழிவு ஏற்படவில்லை என கருதிய மக்கள் ஒரு நடன மாதுவை ஏற்பாடு செய்து அவர் முன்னே நடனமாடி அவரது தவத்தை கலைக்கச் செய்தனர். கடுவெளி சித்தர் கண் திறந்து பார்த்தபோது அந்நாட்டின் மன்னன் சித்தரின் தவம் கலைந்ததால் மழைப்பொழிவு ஏற்படும் என்கின்ற நல்லெண்ணத்திலேயே அவரது தவத்தை தாங்கள் கலைக்க செய்ததாக கூறி மன்னிப்பு கேட்டார். இதனால் மனமிறங்கிய கடுவெளி சித்தர் அவ்வூரிலேயே தங்கி சிவப்பணி செய்து வந்தபோது நல்ல மழைப்பொழிவு ஏற்பட்டு பஞ்சம் நீங்கியது. இதனால் மகிழ்ந்த மக்கள் அனைவரும் சிவன் கோவிலுக்கு விழா எடுத்து ஊர்வலமாக சென்ற போது அந்த நாட்டிய பெண் நடமாடிக்கொண்டு செல்கையில் அவள் காலில் இருந்த சிலம்பு ஒன்று கழன்று விழ அதை உடனடியாக எடுத்து அந்த நடன பெண்ணின் காலில் மாட்டினார் கடுவெளி சித்தர். இதனை கண்ட அனைவரும் சித்தரை பற்றி தவறாக பேச ஆரம்பித்தனர். இதனால் வேதனையும் கோபமும் அடைந்த கடுவெளி சித்தர் ஒரு பதிகம் பாட இக்கோவிலின் சிவலிங்கம் மூன்றாக வெடித்து சிதறியது. இதை கண்டு அதிர்ந்த மக்களும் மன்னனும் அவரிடம் வேண்ட அவர்களை மன்னித்த கடுவெளி சித்தர் மீண்டும் ஒரு பதிகம் பாட உடைந்த சிவலிங்கம் மீண்டும் ஒன்றாகியது. மகா காளேஸ்வரர் கோயில் சிறப்புகள். இங்கு அரச மரத்திற்கடியில் தவம் செய்த கடுவெளி சித்தரின் தவத்தை அந்த மரத்தின் கிளையில் குயில் வடிவில் இருந்து அம்பாள் கண்காணித்து வந்ததாகவும், சித்தரின் தவத்தை பற்றி சிவபெருமானிடம் அம்பாள் கூறி வந்ததால் குயில்மொழி நாயகி என்ற பெயர் அம்பாளுக்கு ஏற்பட்டது. இங்குள்ள தல விநாயகர் சுந்தர கணபதி என்று அழைக்கப்படுகிறார். திருஞான சம்பந்தர், பட்டினத்தார் ஆகியோர் சுவாமியை குறித்து பதிகம் பாடியுள்ளனர். அம்பாள் சன்னதிக்கு முன் இடது புறத்தில் நடராஜர் தனி சன்னதியில் இருக்கிறார். இவரது கால் சற்று கீழே மடங்கியபடி இருக்கிறது. நடராஜரையும் சிவகாமி அம்மனையும் சுற்றி அக்னி வளையம் இருக்க அதன் மத்தியில் இவர்கள் காட்சி தருவது வித்தியாசமான அமைப்பாகும். இவ்விடத்தில் நின்று கொண்டு சுவாமி, அம்மாள், நடராஜர் ஆகிய மூவரையும் ஒரே நேரத்தில் தரிசனம் செய்யலாம். பின்புறத்தில் முருகன் ஆறு முகங்களுடன் மயில் மீது அமர்ந்து வள்ளி தெய்வானையுடனும் கால பைரவர் தனி சன்னதியில் தெற்கு பார்த்தபடியும் காட்சி தருகின்றனர். இக்கோயிலில் அம்பாள் தெற்கு திசை பார்த்தவாறு தனி சந்நிதியில் அம்பாள் மகாலட்சுமியின் கோலத்தில் காட்சி தருகிறார். இக்கோயிலின் மேற்கு பிரகாரத்தில் சந்திரன் மேற்கு திசை பார்த்தபடி சகலகலா சந்திரனாக காட்சி தருகின்றார். இவருக்கு பால் சாதத்தை நைவேத்தியமாக வைத்து வழிபடுபவர்கள் கல்வி கலைகளில் சிறந்து விளங்குவதாக கூறப்படுகிறது. நவகிரக நாயகர்கள் அனைவரும் தங்கள் மனைவியருடன் காட்சி தருகின்றனர். சூரிய பகவான் தாமரை மலர் மீது அமர்ந்து உஷா, பிரத்யுஷா ஆகிய இரு மனைவியரையும் தனது மடி மீது அமர்த்தியிருக்கும் சூரியனின் அதிசய கோலமாக இக்கோயிலில் காணப்படுகிறது.
பேச்சு சரியாக வராதவர்கள், இசைக்கலைகளை பயில்பவர்கள், இசைக்கலைஞர்கள் ஆகியோர் அம்பாளுக்கு தேன் அபிஷேகம் செய்து அந்த தேனின் சில துளிகளை தங்கள் நாக்கில் தடவிக்கொள்கின்றனர். இதனால் தங்களின் குரல் வளம் மற்றும் இசைத்திறன் மேம்படுவதாக பலன் பெற்றவர்கள் கூறுகின்றனர். ஆயுள் விருத்தி ஏற்படவும் நேர்மையாகவும் நியாயமாகவும் நடந்து கொண்ட போது தங்களுக்கு துன்பம் ஏற்பட்டதாக நினைப்பவர்கள் இங்கு வந்து வழிபட்டால் அவர்களின் கோரிக்கைகளும் விருப்பங்களும் நிறைவேறுவதாக மக்கள் இன்னும் நம்புகிறார்கள். இக்கோயிலின் சிவராத்திரி, மாசி மகம், திருக்கார்த்திகை, பங்குனி உத்திரம் போன்ற திருவிழாக்கள் நடைபெறுகிறது. பிரார்த்தனை நிறைவேறியதும் சுவாமிக்கு வஸ்திரம் சாத்தி சிறப்பு அபிஷேகம் செய்து நேர்த்திக்கடன் செலுத்துகின்றனர்.